ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியில பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, நம்ம கருங்காலி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கருங்காலி இருந்தா, அதாவது காலியா இருந்த வீடு கூட நிரம்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, கருங்காலி வந்து இருக்கிற வீட்டில் அது கையில் இந்த மாதிரி சின்ன பொருளாக இருந்தால், சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கையில் ஒரு பேண்டு மாதிரி கட்டிட்டாலும் பரவாயில்ல, அதுக்கு வந்து காற்று கருப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெரியவங்க அந்த காலத்தில் இந்த மாதிரி உலக்க பாருங்க, இது எவ்வளோ பெரிய உலக்க, இது நல்ல வெயிட் இருக்குது, ஒரு 10 கிலோ இருக்கும். இதை வச்சு அவங்க உபயோகிப்பாங்க. இந்த கருங்காலி இருக்கணும், அதை உபயோகமாகவும் பண்ணிக்கிட்டாங்க பெரியவங்க. உரல்ல இது வந்து குத்தணும்னா நாம் அழுத்தம் கொடுக்காமலே தானாகவே மஞ்சிடும். நெல்லாக இருந்தாலும் எந்த விதமான தானியமாக இருந்தாலும் அந்த தானியம் தானாகவே மஞ்சிடும். இந்த மாதிரி உபயோகத்துக்கு வச்சுட்டு இருந்தாங்க. இதை வந்து வீட்டில் போட்டோம்னா பாம்பு வராது, இதை குறுக்கில் போட்டோம்னாக்க பாம்பு வராது, குழந்தைங்களுக்கு கூட எந்த விதமான ஆபத்து நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு இருந்தோம்னாக்கா இந்த பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளை யாரும் பண்ண முடியாது. இப்போ பொட்டு வச்சிருக்கிற ஒரு பெண்களை வந்து வசியம் பண்ண முடியாதுன்றதுனால தான் நெற்றி பொட்டில் பொட்டு வைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னா, இப்போ செங்காலி இருக்குது, கருங்காலி இருக்குது. இந்த மாதிரி கருங்காலி நம்ம உபயோகம் பண்ணோம்னா நம்ம வீடுகளில் எந்த விதமான துர்சக்தி, பேட் வைப்ரேஷன் இருக்கவே இருக்காது. நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய நல்ல பொருட்களை நம்ம வீட்டில் வச்சு பாவிக்கணும். அது பெரியவங்க செஞ்சாங்க, நாமளும் செஞ்சோமானா நாமளும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நல்ல மனநிலை, வீட்டில் ஒற்றுமை, நல்ல லட்சுமி கடாட்சமான ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். சுபிக்ஷமாக இருக்கலாம், ஒற்றுமையாக இருக்கலாம். அதுக்காக தான் இந்த இது. ஸோ இதை வந்து நான் எதேச்சியாக நான் வந்திருந்தேன் இங்கே. இது வந்து ஒரு ஐயாவோட வீடு, ஒரு நீதிபதி ஐயாவோட வீடு. அவங்க வீட்டில் நல்லா பாருங்கள், அவங்க வீட்டில் அதை உபயோகப்படுத்துகிறாங்க. நாமளும் இதே மாதிரி குறைஞ்சபட்சம் சின்ன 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 பொருளாக நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்ம வீடும் இதே மாதிரி மங்களகரமாக எந்த விதமான பேடு வைப்ரேஷன் நம்ம வீட்டில் வராமல் நல்ல உயர்வான சிந்தனைகள், நல்ல ஒற்றுமையாக நம்மளாம் இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த பதிவு. இதை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை இந்த கமெண்ட்டில் போடுங்க.
இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.